பதவி விலகிய மாவையின் தலைமையில் கூட்டம் நடாத்த முடியாது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் குழப்பம். அரசு உத்தியோகத்தர்களுடன் அணுகுவதற்கு முறையுள்ளது. அர்ச்சுனாவின் செயற்பாடு குறித்து ஸ்ரீதரன் எம்பி கருத்து. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியிலிருந்து வண்டுகள், சுகாதாரத்துறை கண்டுபிடிப்பு. முல்லைத்தீவில் கனிய மணல் அகழ்வுக்கு கடும் எதிர்ப்பு, திருப்பி அனுப்பப்பட்ட ஊழியர்கள். வடக்கின் வசந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் வீசும், ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. மகிந்தவை கொலை செய்வதற்கு சாதகமான சூழல், அனுர அரசின் நடவடிக்கை தொடர்பில் எழுந்த குற்றச்சாட்டு. மஹிந்தவின் ஆட்சியில் கடத்தப்பட்ட எக்னலிகொட நீதியான விசாரணைகளை நடத்துமாறு அனுரவிடம் கோரிக்கை. வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. பொதுத் தேர்தலின் பின்னர் தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிற்கு பின்னர் முதல் முறையாக மத்திய குழு கூடியுள்ளது. பத்து மணியளவில் கூட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் வருவதற்கு தாமதமாகியதால் கூட்டத்தை ஆரம்பிப்பதற்கு செயலாளர் முற்பட்டுள்ளார். இதன்போது மாவை சேனாதிராஜா வந்த பின்னர் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கோரிய போது அவர் பதவி விலகிவிட்டார். அவரின் தலைமையில் கூட்டம் நடாத்த முடியாது, எனவே உடனடியாக கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு ரா சாணக்கியன் கடும் தொனியில் தெரிவித்துள்ளார். மேலும் மாவை சேனாதிராஜாவுக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கூட்டத்திற்கு வருமாறு கோருங்கள் என சிவமோகன் குறிப்பிட்ட போது இடையில் குறுக்கிட்ட சாணக்கியன், இது கோல் சென்டர் அல்ல, கட்சி, உங்கள் வைத்தியசாலை இதுவல்ல என்று பதிலளித்துள்ளார். அவர் மாத்திரமல்லாமல் ஏனைய சில உறுப்பினர்களும் கூட்டத்தை உடனே ஆரம்பிக்குமாறு கோரிய நிலையில் சிவமோகனுக்கும் அவர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் கூட்டத்தை சிரேஷ்ட உபதலைவர் தலைமையில் உடனடியாக நடத்துங்கள், அல்லாவிடில் குழப்புபவர்களை வெளியேற்ற வேண்டி வரும் என பீட்டர் இளஞ்செழியனும் தெரிவித்திருந்தார். தனது நிலைப்பாட்டில் சிவமோகனும் விடாப்பிடியாக நின்றமையினால் நீண்ட நேரமாக கூட்டம் ஆரம்பிக்கப்படாமல் வாக்குவாதம் நீடித்தது. சிவமோகனுக்கு அருகில் எழுந்து சென்ற சுமந்திரன் அவரை சமாதானப்படுத்திய போதும் அது பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் பத்து நாற்பத்தைந்து மணியளவில் கூட்டம் இடம்பெறும் மண்டபத்திற்கு மாவை சேனாதிராஜா வருகை தந்திருந்த நிலையில், உங்கள் தலைமையில் கூட்டத்தை நடத்த முடியாது மாவை ஐயா, எனவே அந்த கதிரையில் இருக்க வேண்டாம், இந்த பக்கம் இருங்கள் என்ற ரா சாணக்கியனை பொருட்படுத்தாது அவர் முன்பகுதியில் உள்ள இருக்கையில் சென்று அமர்ந்தார். அதன் பின்னர் கூட்டத்தில் அமைதி ஏற்பட்டதுடன் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் செயலாளர் வைத்தியர் ப Sathiyalingam, C V K Sivagnanam, நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், ரா சாணக்கியன், துரைராசா ரவிகரன், க கோடீஸ்வரன், ஞா ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான M A Sumanthiran, C Yogeswaran, C Sivamohan, Shanthi Sriskandarajah, த கலையரசன் மற்றும் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவதுடன் சிலர் இடைநிறுத்தப்படுவர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இன்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கின்றது என மத்திய குழு ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதனை பொதுச் செயலாளர் எதிர்வரும் நாட்களில் செய்வார். வேறு சிலர் கட்சிக்கும் கட்சியினுடைய வேட்பாளருக்கு எதிராகவும் செயற்பட்டமை தொடர்பிலும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் வரைக்கும் அவர்கள் கட்சியின் செயற்பாடுகளில் இருந்து இடைநிறுத்தப்படுவார்கள். கடந்த காலத்தில் அரசியல் உருவாக்கம் சம்பந்தமான விடயங்களில் தமிழரசு கட்சி தீர்க்கமான நிலைப்பாடுகளை எடுத்திருக்கின்றது. சில வரைவுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. சில வரைவுகளோடு நாங்கள் இணங்கியிருக்கின்றோம். ஆகவே அது எங்களுடைய நிலைப்பாடு. அதனைத் தொடர்ந்து கோட்டபய ராஜபக்சவினுடைய காலத்தில் அவர் நியமித்த குழுவுக்கு முன்பாகவும் நாங்கள் சென்று எங்களுடைய நிலைப்பாட்டை எழுத்து மூலமாகவும் கொடுத்திருக்கிறோம். ஆகவே அது எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆகவே அவ்வாறான நிலைப்பாட்டோடு ஒத்து வருகின்றவர்கள் இருந்தால் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் வேறு சிலர் எங்களுடைய கட்சிக்கு போட்டியாக வேண்டுமென்றே ஒவ்வொரு வரைவுகளை செய்து சில குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவ்வாறான குழப்பங்களை அந்த காலப்பகுதியில் செய்தவர்களோடு அவர்களுடைய வரைவுக்கு இணங்கி செல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. தமிழரசு கட்சி தமிழர்களுடைய பிரதான கட்சி. வடக்கு கிழக்கில் சகல மாவட்டங்களில் இருந்தும் பிரதிநிதிகளை தெரிவு செய்திருக்கின்ற ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. ஆகவே மக்கள் கொடுத்த அந்த ஆணையை மீறி செயற்பட மாட்டோம். மற்றவர்கள் எங்களோடு எங்களுடைய நிலைப்பாட்டோடு இணைந்து செயற்படுவதற்கு வருவார்களானால் எமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றார். அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கல்வி தரத்திலே கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எனவே அவர்களுடன் அணுகுவதற்கு முறையுள்ளது என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இன்று வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றதன் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் அரசு உத்தியோகத்தர்களுக்கு முரண்பாடு என வருகின்ற செய்தி தொடர்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எவ்வாறு பார்க்கின்றீர்கள் என கேட்டபோதே இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கல்வி தரத்திலே கூடியவர்களாக இருக்கிறார்கள். அறிவுபூர்வமாக படித்துத்தான் அவர்கள் அந்த பதவிகளுக்கு வந்திருக்கிறார்கள். ஊடகவியலாளர்களுக்கும் எங்களை விட ஊடகத்துறையில் அனுபவம் கூடுதலாகவே இருக்கும். ஆகவே என்னை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அவர்களை அணுகுவதற்கான முறை இருக்கின்றது. மனிதாபிமானத்தையும் மனித மூலதனத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தொடர்பில் நாங்கள் மிகவும் கண்ணியத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேண்டும். எங்களுடைய கட்சி இதுவரை காலமும் அவ்வாறுதான் நடந்திருக்கின்றது. தொடர்ந்தும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் அரசு உத்தியோகத்தர்களோடு அணுகி செயற்படுவோம்.
சபாநாயகரின் ராஜினாமா தொடர்பில் கேட்டபோது, சபாநாயகராக இருப்பதற்கு கலாநிதி பட்டமோ எந்த விதமான பதவி நிலைமைகள் இருக்க வேண்டும் என்ற சட்டம் இல்லை. எனினும் அவர் தனது பெயருக்கு முன்பாக கலாநிதி என்ற பட்டத்தை பயன்படுத்தியிருக்கிறார். எனினும் அவர் அந்த பதவிக்கு உரியவர் அல்ல என்று சிலர் அடையாளப்படுத்துவதன் காரணமாக பெருந்தன்மையோடு ஜனநாயக முறைப்படி தனது கட்சியையும் மக்களையும் கருத்திற்கொண்டு தனது நல்ல மனநிலையை வெளிப்படுத்தும் நோக்கோடு ராஜினாமா செய்திருக்கின்றார். இது வரலாற்றில் முன் உதாரணமாகும். இது தொடர்பில் ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருவதற்கிடையில் அவர் பெற்ற பட்டம் உண்மையாக இருந்தாலும் கூட அந்த பட்டம் உறுதிப்படுத்தப்படும் வரைக்கும் தான் விலகியிருப்பேன் என்று கூறுவது மிக பெரும் ஜனநாயகமாகும். அந்த வகையில் சபாநாயகர் மேற்கொண்ட விடயத்தை நாங்கள் வரவேற்கிறோம். தமிழ் கட்சிகளோடு பயணிப்பது தொடர்பில் பதிலளிக்கையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் இணைந்து பயணிக்கின்றார்களா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய மத்திய குழு மற்றும் அரசியல் குழுவில் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்கப்படுவதன் பின்பாக சேர்ந்து செயற்படுதல், இணைந்து பயணிப்பது தொடர்பான விடயங்களை பற்றி பேசலாம். நாங்கள் யாரையும் வெளியில் விடவில்லை. இப்போதும் ஒற்றுமையாக பலமாக செயற்படுவதற்கான கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். தேர்தலுக்கு முன்னரும் பகிரங்கமாக கோரிக்கைகளை முன்வைத்தவர்கள் எங்களுடைய கட்சியினர்தான். பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறுகின்ற போது எல்லா மேடைகளிலும் அதனை தெளிவாக கூறியிருக்கிறேன். எங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கும் கூட்டமைப்பை உருவாக்கி மக்களிடம் கொண்டு செல்வதற்கான ஆணையை மக்களிடம் கொண்டு செல்வதற்கான ஆணையை தாருங்கள் என்று கேட்டிருந்தேன். அந்த ஆணையை மக்கள் தந்திருக்கின்றார்கள். எனினும் தனி மனிதனாக நான் அதனை செய்ய முடியாது. மத்திய குழு மற்றும் அரசியல் குழுவின் கூட்டு முடிவின் பிரகாரம் அந்த ஒற்றுமைக்கான பாலத்தையும் பயணத்தையும் மேற்கொள்வோம் என்றார். கடந்த தேர்தலில் கட்சியிலிருந்து விலகி செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாக ஏகமனதாக தீர்மானிக்கவில்லை. நானே தமிழரசு கட்சியின் பேச்சாளர் என தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்றைய கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் பல விடயங்கள் இருந்தன. ஆனாலும் ஒரு விடயம் ஆராயப்பட்டது. தமிழரசு கட்சி தலைவரின் பதவி விலகல் கடிதம் தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. அந்த கடிதத்தை மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் அனுப்பியதன் பின்னர் பதவி விலகல் கடிதத்திலிருந்து வாபஸ் பெறுவதாக சொல்லியிருந்தார். மீண்டும் தலைவராக இருப்பதற்கான சம்மதத்தை தெரிவித்திருந்தார். அது தொடர்பாக எமது கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்கள் இருந்தன. அதன் அடிப்படையில் அவர் பதவி வகிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும், கடிதம் கொடுத்ததன் பிரகாரம் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்ற ஒரு கருத்தும் இருந்தது. ஒரு ஜனநாயக கட்சி என்ற அடிப்படையில் அந்த வாத பிரதிவாதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றது. தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத நிலையில் இரு தரப்பு கருத்துகளும் இருந்தன. ஜனநாயக ரீதியாக இதனை பார்க்க வேண்டியிருந்தது. இதனால் பதவி விலகலை உடனடியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒத்திவைத்து மீண்டும் கூட்டம் ஒன்றை கூட்டி தலைவர் யார் என்று முடிவெடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டது. தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவு குறித்தும் ஆராயப்பட்டது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட பின்னடைவு பற்றி பேசப்பட்டது. இதற்கு பதவி விலகல் ஒரு காரணம் என்று சொல்லப்பட்டாலும் இன்னும் பல காரணங்கள் இருந்தன. அதனை சுயாதீனமாக நடுநிலையான ஆய்வுக்குழு மூலம் ஆராய்ந்து அறிக்கைப்படுத்திய பின்னர்தான் கருத்து கூற முடியும். ஒவ்வொருவரது கருத்துகளும் சுயம் சார்ந்து இருக்கின்றன. ஆய்வுக்குழு மூலம் அதனை மேற்கொண்டால் அது பயனுள்ளதாக அமையும். தமிழரசு கட்சித் தலைவர் விடயம் முக்கியம் பெற்றிருந்தமையால் வேறு விடயங்கள் குறித்து பேச முடியாது போனது. இதற்கு விரைவில் முடிவெடுத்துவிட்டு தமிழ் மக்களது பிரச்சினைகள் குறித்து பேச வேண்டியுள்ளது. கடந்த தேர்தலில் கட்சிகளிலிருந்து விலகி தேர்தலில் போட்டியிட்டவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பது என்ற ஒரு கருத்தும் பேசப்பட்டது. சிலரது கருத்து அவர்களை கட்சி அங்கத்தவர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட வேண்டும் என்பது. இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதான கருத்தாக இருக்கவில்லை. அதிருப்தியின் காரணமாக வெளியேறி சென்றவர்களும் இருக்கிறார்கள். அந்த அதிருப்திகளுக்கு என்ன காரணம் என்று ஆராய வேண்டியுள்ளது. ஆய்வுக்குழுவின் மூலம் முறையாக ஆய்வு செய்ய வேண்டும். அதன் பின் முடிவெடுக்கப்படும். பாராளுமன்ற குழுவில் என்னை பேச்சாளராக அறிவித்துள்ளார்கள். அதனால் எமது கட்சியின் கருத்தியல் பற்றி நான் சொல்ல வேண்டியுள்ளது. அதனை நான் செய்கின்றேன். கட்சி கூட்ட கருத்துக்களையும் பாராளுமன்ற கருத்துக்களையும் வெளியிடுவது என்னுடைய பணியாக இருக்கும் என தெரிவித்தார். சபாநாயகர் பதவியிலிருந்து தான் விலகுவதாக அசோக ரன்வல வழங்கிய பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திய சனத்குமார் நாயக்க குறித்த விடயத்தை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வந்ததோடு அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பொதுஜன பெரமுன உள்ளிட்ட கட்சிகள் தீர்மானித்திருந்தன. இதனையடுத்து அசோக ரன்வல தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அவர் நேற்றைய தினம் அறிவித்திருந்தார். சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வி தகுதி குறித்த கேள்விகளால் தனது பதவியை ராஜினாமா செய்தது பாராட்டுக்குரியது என srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தில் உள்ள ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படைத்தன்மையை பேணுவதற்காக என்பிபி உறுதிமொழியின்படி தங்கள் தகுதிகளை நிரூபிக்க முடியாதவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். தூய்மையான பாராளுமன்றத்தை பேணுவது ஜனாதிபதி அனுரகுமாரவின் பார்வையாக இருந்தால் என்பிபியைச் சேர்ந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களின் தகுதிகள் குறித்து பொதுமக்களை தவறாக வழிநடத்துவது உண்மையில் கவலை அளிக்கிறது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையான வடக்கின் வசந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலே வீசும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தொடர்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஒதுக்கப்பட்ட நிதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் கூட்டத்தில் முக்கியமாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் இனிவரும் காலங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் அது தொடர்பான முன்மொழிவுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதில் முக்கியமாக வெள்ள அனர்த்தம் தொடர்பில் பேசப்பட்டது. வெள்ளத்திற்கு தீர்வு காணும் முகமாக முன்மொழிவு வைக்கப்பட்டு அதற்காக சுமார் இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் கோரப்பட்டுள்ளது. அந்த நிதி கிடைக்க பெற்றால் வேலைகள் முன்னெடுக்கப்படும். வடமாகாண ஆளுநரால் பல்வேறு திட்ட முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவை தொடர்பில் அமைச்சரவையில் முடிவெடுத்து அனுமதிகள் கிடைக்கப்பெற்றதும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும்.
கிராமங்களை நோக்கிய திட்டங்கள் முன்வைக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்படும். கிராம மக்களின் வாழ்வாதாரங்களை உயர்த்துவதே எமது நோக்கமாகும். விசேடமாக கடற்றொழிலாளர்கள் பிரச்சினைகளை தீர்த்து அவர்களின் வாழ்வாதாரங்களை மேம்படுத்த உள்ளோம். கடந்த கால குறைகளை நிவர்த்தி செய்து ஆரோக்கியமான சமூகத்தை கட்டியெழுப்புவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று கொள்கலன்களில் இருந்து பெருமளவான அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். சுமார் எழுபத்தைந்தாயிரம் கிலோ அரிசி இவ்வாறு பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரியவந்துள்ளது. நாட்டுக்கு கொண்டுவரப்படும் அரிசி சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு முன்னர் சுகாதார அமைச்சின் உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்படும். அதன்படி பரிசோதனைகளின் போது இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று கொள்கலன்களில் இருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் கிலோ அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரிய வந்துள்ளது. அவற்றில் இரண்டு கொள்கலன்களில் உள்ள அரிசியில் வண்டுகள் இருந்ததாகவும் மற்ற கொள்கலன்களில் இருந்த அரிசியில் உற்பத்தி திகதி அடங்கிய பழைய லேபிள்களின் மேல் புதிய லேபிள் ஒட்டப்பட்டிருந்ததால் அந்த கொள்கலன்களை சுங்கத்திலிருந்து விடுவிக்க சுகாதாரத்துறை அனுமதி வழங்கவில்லை. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக கடந்த நான்காம் தேதி முதல் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தனியார் இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. அதன்படி தற்போது இந்தியாவிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் கடந்த நான்காம் தேதி முதல் நேற்று பிற்பகல் வரை தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி சுங்கத்திற்கு கிடைத்துள்ளது. அவற்றில் தொன்னூறு சதவீதமானவை சுங்கத்திலிருந்து நேற்று விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவா நூற்று பதினாறு பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் சேவையிலிருந்து மீளழைக்கப்பட்டுள்ளார்கள் என சந்தேகம் எழுவதாக பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் சட்டத்தரணி மனோஜ் கமகே குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் அரசியல் பழிவாங்கலுக்காகவே பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: நாட்டில் பல பிரச்சினைகள் காணப்படுகின்ற நிலையில் அப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாமல் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பினை அரசாங்கம் சடுதியாக குறைத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நிமித்தம் சேவையிலிருந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களில் நூற்று பதினாறு பேர் சேவையிலிருந்து மீளழைக்கப்பட்டுள்ளனர். விடுதலை புலிகள் காலத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக அமர்த்தப்பட்டிருந்தவர்கள் இவ்வாறு சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். இந்த செயற்பாடு மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்காகவா அவரது பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது என்ற சந்தேகம் எழுகிறது என்றார். இந்த நிலையில் பாதுகாப்பு அதிகாரிகள் விடைபெறும் முன்னர் அவர்கள் மஹிந்த ராஜபக்சவுடன் எடுத்த புகைப்படம் வெளியாகியுள்ளது. அதன்படி பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த நூற்று பதினாறு மேலதிக பாதுகாப்பு அதிகாரிகள் நேற்றுடன் தமது கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டு வெளியேறியுள்ளனர். மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரிகள், நிர்வாக அதிகாரிகள் மற்றும் சாரதிகள் உள்ளிட்ட அறுபது பேர் மாத்திரமே தற்போது பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். பல வருடங்களாக மஹிந்த ராஜபக்சவிடமிருந்த முக்கிய அதிகாரிகளும் உணவு பரிசோதகர்களும் பாதுகாப்பு கடமைகளில் இருந்து விலக்கப்பட்டுள்ளனர்.
முல்லைத்தீவில் தனியார் நிறுவனம் ஒன்றினால் கனிய மணல் அகழ்வதற்காக எடுக்கப்பட்ட முயற்சி கடும் எதிர்ப்பால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முல்லைத்தீவு செம்மலை நாயார் உள்ளிட்ட இடங்களில் தனியார் நிறுவனம் ஒன்றினால் இல்மனைட் அகழ்விற்கு எடுத்த முயற்சி வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் அப்பகுதி மக்களின் கடுமையான எதிர்ப்பால் நேற்றைய தினம் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை மக்களுடைய அனுமதியின்றி அத்துமீறி எமது இடங்களில் கனிய மணல் அகழ்வு மேற்கொள்ள முடியாது எனவும் உடனடியாக இந்த அகழ்வு முயற்சிகளை கைவிட்டு அங்கிருந்து வெளியேறுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மற்றும் பொதுமக்கள் தமது கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தனர். ஏற்கனவே கொக்குளாய் பகுதியில் அப்பகுதி மக்கள் இடப்பெயர்வை சந்தித்திருந்த போது மக்களுக்குரிய சுமார் நாற்பத்தி நான்கு ஏக்கர் வயல் காணிகளை அத்துமீறி அபகரித்து அங்கு கனிய மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டிருப்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் சுட்டிக்காட்டியதுடன் அந்த இடங்கள் மீள் நிரப்பப்படாமல் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கு கடலரிப்பு அபாயம் ஏற்பட்டிருப்பதாக மக்கள் தம்மிடம் முறையீடு செய்துள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். இந்த நிலையில் தற்போது செம்மலை நாயார் உள்ளிட்ட இடங்களில் கனிய மணல் அகழ்வதாலும் செம்மலையில் அமைக்கப்பட்டுள்ள உவருநீர் தடுப்பணை பாதிக்கப்பட்டு பாரிய அனர்த்தங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதையும் மக்களின் வயல் நிலங்கள் குடியிருப்புகள் இதனால் பாதிக்கப்படும் என்பதையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதன்போது தெரிவித்தார். எனவே மக்களுக்கு பாதகமான இந்த கனியமணல் அகழ்வை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தனது கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டார். மேலும் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதி இல்லாமல் இப்பகுதி மக்களின் அனுமதி இல்லாமல் எவ்வாறு இங்கு கனிய மணல் அகழ்வதற்கு வருகை தர முடியும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது கேள்வி எழுப்பியதுடன் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் அப்பகுதி மக்களின் கடுமையான எதிர்ப்பினை தொடர்ந்து கனிய மணல் அகழ்விற்குரிய முதற்கட்ட செயற்பாடுகளுக்கு வருகை தந்து தனியார் நிறுவனத்தினர் அங்கிருந்து வெளியேறியிருந்தனர். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ் மாவட்ட நிர்வாக கட்டமைப்புக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் அலுவலக அறையினை தேர்வு செய்தமை வருத்தமளிப்பதாக srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் யாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக அவரால் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: srilanka பொதுஜன பெரமுன கட்சியில் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதி எனும் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு நடைமுறைகள் குறித்து ஆரம்பம் முதலே கரிசனை கொண்டுள்ளேன். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இதற்கு முன்பு செயற்பட்டவர்கள் யாழ் மாவட்ட செயலகத்தில் தமக்காக தேர்வு செய்த அலுவலக அறை மற்றும் பிற விவகாரங்கள் தொடர்பாக எனது நிலைப்பாட்டையும் எதிர்ப்பையும் அழுத்தமாக வெளியிட்டுள்ளேன். அந்த வகையில் மாற்றம் எனும் எண்ணக்கருவுடன் மக்கள் ஆணையை பெற்று தேசிய மக்கள் சக்தியிலிருந்து புதிதாக யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் ராமலிங்கம் சந்திரசேகர் பழைய தலைவர்கள் சிலரை போலவே மாவட்ட நிர்வாக கட்டமைப்புக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் மாவட்ட செயலகத்தின் மையத்தில் தனக்கான அலுவலக மையத்தை பெற்றிருப்பது மக்களும் நானும் அவர்களிடம் எதிர்பாராத ஒரு செயற்பாடாகும். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தமக்கான அலுவலக மையத்தை அவர்கள் தேர்வு செய்வதற்கான இடம் சட்டத்தில் உண்டு என்றாலும் யாழ் மாவட்ட செயலகத்தின் வழமையான செயற்பாடுகள் பாதிக்கப்படாத வகையில் மாற்று இடமொன்றை தேர்வு செய்ய முன்வருவார் என எதிர்பார்க்கின்றேன். மேலும் அமைக்கப்படவிருக்கும் srilanka பொதுஜன பெரமுன ஆட்சியில் இந்த முறைமை முழுமையாக மாற்றப்பட்டு யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் அரசியல் தலையீடுகளிலிருந்து முழு சுதந்திரம் வழங்கப்பட்டு அதிகாரிகள் கௌரவமாகவும் பாரபட்சம் இன்றியும் அனைவருக்கும் சமமான சேவைகளை செயலகத்தின் ஊடாக வழங்க ஆவண செய்வதுடன் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்காக வலுக்கட்டாயமாக ஒதுக்கப்பட்ட அந்த காரியாலயம் மேலதிக அரசாங்க அதிபருக்கான காரியாலயமாக காணப்படும் நிலையில் srilanka பொதுஜன பெரமுன ஆட்சி காலத்தில் குறித்த காரியாலயம் அந்த பகுதியில் இருப்பவருக்கு மீள வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட தொடர்பான வழக்கு விசாரணைகள் பக்கச்சார்பின்றியும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்த விதத்திலும் முன்னெடுக்கப்படுவதை உறுதிப்படுத்துமாறு பிரான்சை தளமாக கொண்டு இயங்கி வரும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. இணைய செய்தித்தளம் ஒன்றில் கேலி சித்திர ஓவியராகவும் அரசியல் பத்தி எழுத்தாளராகவும் பணியாற்றிய பிரகீத் எக்னலிகொட கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி ஹோமாகம நகரில் கடத்திச் செல்லப்பட்டார். அவரது கடத்தலுடன் தொடர்பு பட்டிருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்பட்ட ராணுவ புலனாய்வு சேவை அதிகாரிகள் ஒன்பது பேர் தொடர்பான நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுடன் தடைப்பட்டிருந்த நிலையில் அந்த விசாரணைகள் கடந்த ஆறாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த நிலையில் இது பற்றி கருத்து வெளியிட்டிருக்கும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு கடந்த செப்டம்பர் மாதம் ஜனாதிபதியாக தெரிவான அனுரகுமார திசாநாயக்க அரசியல் நோக்கங்களுக்காக படுகொலை செய்யப்பட்ட மற்றும் கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகள் உரியவாறு நிறைவு செய்யப்பட்டு பொறுப்பு குரல் உறுதிப்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்திருக்கின்றார் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. பிரகீத் எக்னலிகொடவின் வலிந்து காணாமலாக்கப்படல் தொடர்பில் உண்மையை அறிந்து கொள்வதற்காக அவரது குடும்பத்தினர் பதினான்கு ஆண்டுகளாக தவிப்புடன் காத்திருக்கின்றார்கள். எனவே இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் வழக்கு விசாரணைகள் பக்கச்சார்பின்றியும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததாகவும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என உரிய அதிகாரிகளிடம் வலியுறுத்துகின்றோம். இந்த சம்பவத்திற்கு பொறுப்பானவர்கள் எவரெனினும் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மற்றும் இராணுவ தொடர்புகளுக்கு அப்பால் அவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது மாத்திரமின்றி சாட்சியாளர்கள் மற்றும் விசாரணையாளர்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியமாகும் என்றும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. மட்டக்களப்பு இலுப்படி சேனை பிரதான வீதியிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றின் மீதே அடையாளம் தெரியாத நபரொருவரினால் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அருகில் இருந்த கடையின் சிசிடிவி கேமராவில் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காட்சிகள் பதிவாகியுள்ளன. இந்த தாக்குதலின் போது வர்த்தக நிலையம் முற்றாக தீயில் எரிந்துள்ளதுடன் விற்பனை நிலையத்தில் இருந்த உபகரணங்களும் தீயில் கருகியுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மாளியாகந்த பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் சம்பவத்தில் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார். குறித்த துப்பாக்கிச்சூடு நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபரொருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதன் பின்னர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இதன்போது காயமடைந்த பெண் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்டு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் ஆறாயிரம் கார்கள் நாடு முழுவதும் உள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கண்டுபிடித்துள்ளது. அதற்கமைய விசாரணையின்படி இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பொறுப்பேற்கும் வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்கவரி மற்றும் இதர கட்டணங்களை வசூலிப்பதற்காக குறித்த கார்கள் சுங்க திணைக்களத்தின் பொறுப்பில் வைக்கப்படும் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் சட்டப்பூர்வ தன்மையை சரிபார்க்க சுங்க திணைக்களம் சமீபத்தில் ஒரு ஆன்லைன் வழிமுறையை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் ஒரு காரை வாங்குவதற்கு முன் இறக்குமதி வரிகள் மற்றும் பிற கட்டணங்கள் சரியாக செலுத்தப்பட்டதா என்பதை சரிபார்க்க முடியும் என்று லஞ்ச ஒழிப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது.